Praise Lord. இன்றைக்கும் கூட வாசிக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டதான வேத பகுதி அப்போஸ்தலர் நடபடிகள் 4ஆம் அதிகாரம் தொடங்கி 6ஆம் அதிகாரம் முடியும். 4ஆம் அதிகாரத்திலையும் கூட நம்ம 3ஆம் அதிகாரத்தினுடைய தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலர்களாகிய பேதுருவும் யோவானும் ஜனங்களுக்கு போய் கிறிஸ்துவை குறித்ததான உபதேசத்தை சொல்லுகிறார்கள். ஸோ இந்த காரியங்களை தேவாலயத்த சேனை தலைவரும் சதுசேயர்களும் கேள்விப்பட்டு ஜனங்களுக்கு இவர்கள் கிறிஸ்துவை குறித்து உபதேசிக்கிறார்கள் என்பதனால் அவர்கள் மீது சினம் கொண்டு அவர்களை பிடித்து சாயங்காலமாய் இருந்தபடியினால் மறுநாள் வரையும் காவலில் வைத்தார்கள். வசனத்தை கேட்டவர்கள் அநேகர் ஜனங்கள் எல்லாரும் ஏறக்குறைய 5000 பேர் கிறிஸ்துவை விசுவாசித்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ இவர்கள் அந்த பேதுருவையும் யோவானையும் நடுவே நிறுத்தி, நீங்கள் எந்த வல்லமையினாலே எந்த நாமத்தினாலே இப்படியாக சுகவீனமாய் இருக்கிறவர்களை பலப்படுத்துகிறீர்கள் என்று சொல்லி கேட்கிறார்கள். அதற்கு பேதுருவும் கூட பரிசுத்தாவியினால நிறைந்தவர்களை நோக்கி, ஜனத்தின் அதிகாரிகளே, இஸ்ரவேலின் மூப்பரே, பிணியாளியாய் இருந்த இந்த மனுஷனுக்கு செய்யப்பட்ட உபகாரத்தை குறித்து எதினால் இவன் ஆரோக்கியமானான் என்று இன்று நீங்கள் கேட்டு விசாரித்து கேட்கிறதுனாலே உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாய் இருக்கிற நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே இவைகளை நாங்கள் செய்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். வீடு கட்டுகிறவர்களாகிய அவர்களுக்கு வேண்டாம் என்று தள்ளப்பட்ட அந்த கல் தான் தலைக்கு மூலைக்கல் ஆயிற்று என்றும், அவராலே அன்றி வேறொருவனுக்கும் ரட்சிப்பு இல்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமம் அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். சொஸ்தமாக்கப்பட்ட அந்த சப்பானியாய் இருந்த மனிதனும் கூட அவர்களோட கூட இருந்தபடியினால அவர்களால் எந்த ஒரு காரியத்தையுமே பிரதியுத்தரமாக சொல்ல முடியவில்லை. சோ அந்த இடத்துலயும் கூட அவர்கள் நினைக்கிறார்கள், சரி, இவர்கள் மேலும் மேலும் கிறிஸ்துவை குறித்ததான உபதேசத்தை ஜனங்களுக்குள் பரப்பாதபடிக்கு இவர்களை பயமுறுத்தலாம் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தை எங்கேயும் நீங்க எடுத்து பேசக்கூடாது என்பதாக அவர்கள் அவர்களை பயமுறுத்துகிறார்கள். அப்பொழுதும் கூட பேதுருவும் யோவானும் இப்படியாக சொல்கிறார்கள், தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமா இருக்குமோ என்று நீங்களே நிதானித்து பாருங்கள். நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் பேசாமல் இருக்கக்கூடாதே என்று சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். ஆனாலும் கூட அவர்கள் அவர்களை பயமுறுத்தி ஜனங்களை எல்லாரும் பார்த்து கொண்டிருந்தபடியினால அவர்களை விடுதலை செய்து விட்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த காரியத்தை எல்லாத்தையுமே இவர்கள் மற்ற ஜனங்களிடம், அதாவது சீஷர்களிடம், சபையில் உள்ளவர்களிடம் சொல்லும் போது அவர்கள் எல்லாரும் கூட அதை கேட்டு கர்த்தருக்காக நாம தைரியமா இன்னும் உபதேசத்தை சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறார்கள். ஆண்டவரே, எங்களுக்கு முழு தைரியத்தோடு உம்முடைய வசனத்தை நாங்கள் சொல்லும்படியாக எங்களுக்கு அனுகிரகம் செய்யும் என்று சொல்லி அவர்கள் ஜெபிக்கிறதையும் கூட பார்க்கலாம். அவர்கள் ஜெபித்த போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். அங்கிருந்ததான விசுவாசிகள் அனைவரும் ஒரே இருதயமும் ஒரு மனம் உள்ளவர்களாய் இருந்தார்கள் என்றும் நம்ம பார்க்கலாம். உயிர்த்தெழுந்த இயேசுவை குறித்து மிகுந்த பலமாய் அவர்கள் சாட்சி கொடுத்தார்கள் என்றும் வசனத்துல நம்ம பார்க்கலாம். தங்களுக்கு உண்டாயிருந்த நிலத்தை விற்று அதன் கிரயத்தை கொண்டு அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள். அவர்களுக்கென்று தனியாக எந்த ஒரு காரியத்தையும் வைக்கவில்லை, எல்லாமே பொதுவாக இருந்தது என்று சொல்லி இந்த அதிகாரத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 5ஆம் அதிகாரத்திலையும் கூட அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனும் அவனுடைய மனைவியாகிய சப்பிராளும் தங்கள் காணியாட்சியை விற்றார்கள். தன் மனைவி அறிய அவன் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டுட்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்துல வைக்கிறான். பேதுரு அவர்களை நோக்கி, அனனியாவே நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன என்று கேட்கிறார். அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதா இருக்கவில்லையா? அதை விற்ற பின்பு அதன் கிரயம் உன்னுடையதா இருக்கவில்லையோ? நீ உன் இருதயத்தினாலே இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டதென்ன? நீ மனுஷரிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான். அனனியா அந்த வார்த்தை கேட்ட உடனே ஜீவனை விட்டான். இந்த காரியத்தை ஜனங்கள் எல்லாரும் கேள்விப்பட்ட போது அவர்கள் பயந்தார்கள். வாலிபர்கள் எழுந்து அவனை ஒரு சேலையிலே சுற்றி வெளியே கொண்டு போகிறார்கள். சோ இது நடந்து சிறிது நேரம் கழித்து அவனுடைய மனைவியாகிய சப்பீராள் பேதுரு கிட்ட வந்து இந்த காரியங்கள் அவங்களுக்கு தெரியாதிருந்தபடியினால அவர்கள் உள்ளே வந்த உடனே பேதுரு கேட்கிறார், நிலத்தை இவ்வளவுக்கு தானா விற்றீர்கள் என்று சொல்லி. சோ அதற்கு அவளும் கூட இவ்வளவுக்கு தான் வித்தோன்னு என்று சொல்கிறார். சோ இந்த காரியத்தை கேட்ட உடனே கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறதற்கு நீங்கள் ஒருமனப்பட்டது என்ன? இதோ உன் புருஷனை அடக்கம் பண்ணினவர்களுடைய கால்கள் வாசற்படியில் நிற்கிறது, உன்னையும் வெளியே கொண்டு போவார்கள் என்று சொல்லி பேதுரு சொல்கிறார். உடனே அவளும் கூட அவனுடைய பாதத்திலே விழுந்து ஜீவனை விட்டாள். மறுபடியுமாக அவளையும் கூட அந்த வாலிபர்கள் சேலையில் சுற்றி அவள் புருஷனை அடக்கம் பண்ணின இடத்திற்கு பக்கத்திலே போய் அடக்கம் பண்ணுகிறத நம்ம பார்க்கலாம். திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் விசுவாசம் உள்ளவர்களாகி கர்த்தரிடத்தில் அதிக அதிகமாய் சேர்க்கப்படுகிறார்கள். சோ பிணியாளிகள், படுக்கையில கிடக்கிறவர்கள், அசுத்த ஆவியினால பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாரையுமே கொண்டு வந்து பேதுருவும் அப்போஸ்தலர்களும் இருக்கக்கூடிய இடத்துல வைக்கிறார்கள். அவருடைய பேதுருவுடைய நிழலாவது அவர்கள் மீது பட்டு அவர்களுக்கு சுகம் கிடைக்குமா என்று சொல்லி ஜனங்கள் அவர்களிடம் கூட்டம் கூட்டமாக வருகிறதை பிரதான ஆசாரியர்களும் அவனுடைய கூட இருந்த சதுசேயர்களும் கேள்விப்பட்ட போது அவர்கள் பொறாமையினால நிறைந்தவர்களாக காணப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கலாம். இப்பொழுது அப்போஸ்தலர்களை சிறையிலே பிடித்து வைக்கிறார்கள். கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து விடுகிறார். சோ அவர்கள் அடுத்த நாள் போய் தேவாலயத்துல இந்த ஜீவ வார்த்தைகளை சொல்லும்படியாக அந்த தூதர்கள் சொன்னது நிமித்தமாக அது பிரகாரமாகவே அவர்கள் தேவாலயத்துல போய் பிரசங்கம் பண்ணுகிறத நம்ம பார்க்கலாம். காலையில இந்த பிரதான ஆசாரியர்கள் இவர்களை அழைத்து வரும்படி சொல்லும்போது அவர்கள் காணாமல் போனார்கள். இத்தனை பேர் அவர்களுக்கு காவல் வைத்தும் கூட அவர்கள் இல்லாததிருந்தார்கள். அப்பொழுது ஒருவன் வந்து சொல்கிறான், தேவாலயத்தில் இவர்கள் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி. ஸோ அப்போஸ்தலரிடமாக போய் அவர்களை பொறுமையாக, ஏன்னா ஜனங்கள் எல்லாரும் அவர்கள் சுற்றி இருந்ததுனால கல்லறிந்து தங்களை ஏதாவது செய்திடுவார்களோ என்று பயந்தது நிமித்தமாக மெதுவாக பேசி அவர்களையும் கூட கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். ஸோ கூட்டிக் கொண்டு வந்து, நீங்க எந்த நாமத்தினாலே இந்த காரியங்களை செய்கிறீர்கள், உங்களுக்கு ஏற்கனவே நாங்க சொல்லியிருக்கிறோம் இல்லையா, இயேசுவின் நாமத்தை குறித்து நீங்க போதகம் பண்ணக்கூடாது என்று சொல்லி கேட்கிறார்கள். அதற்கு அவர்களும் கூட மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமாயிருக்கிறது. நீங்கள் மரத்திலே தூக்கி கொலை செய்த இயேசு தம்முடைய பிதாக்களின் தேவனாகிய அவரும் கூட இன்று எழுந்தருளி இஸ்ரவேலின் மனம் திரும்புதலையும் பாவமன்னிப்பையும் அருளுகிறதற்காக அவரை அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலது கரத்தினாலே உயர்த்திருக்கிறார். இந்த சங்கதிகளை குறித்து நாங்கள் அவருக்கு சாட்சிகளாயிருக்கிறோம். தேவன் தமக்கு கீழ்ப்படிந்தவர்களுக்கு தந்திருந்த பரிசுத்த ஆவியே இதற்கு சாட்சி என்று சொல்லி சொல்லுகிறார்கள். ஸோ இந்த காரியங்களை அவர்கள் கேட்டபோது இவர்களை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். கமாலியேல் என்னும் பேர் கொண்ட ஒரு பரிசேயன் ஆலோசனை சங்கத்துல எழும்பி அப்போஸ்தலர் வெளியில போக சொல்லிட்டு இப்படியாக சொல்கிறார். இதற்கு முன்னாட்கள்ல தெயுதாஸ் என்பவன் இருந்தான். ஸோ அவனும் கூட தன்னை சுற்றி நிறைய பேர், 400 பேர் அவனை பின்பற்றுகிறவர்களாக இருந்தார்கள். அவன் மடிந்து போனான். அவரை நம்பின யாவரும் சிதறி போனார்கள். சிறிது காலம் கழித்து கலிலேயனாகிய யூதாஸ் என்பவன் எழும்பி நின்றான். அவனை பின்பற்றுகிறவர்களும் கூட இப்படியாக அவன் அழிந்தது நிமித்தமாக சிதறடித்து போனார்கள். சோ இவர்களும் கூட அப்படியாக மாறி போகலாம். இது தேவனுடைய காரியமாய் இராமல் இருந்தால் அவர்களும் அழிந்து போவார்கள். ஒருவேளை இந்த காரியம் தேவனால் உண்டாயிருந்ததே ஆனால் அவர்களை ஒழிக்க உங்களால் முடியாது என்று சொல்லி அவர்களையும் கூட மறுபடியுமாக எச்சரித்து, அப்போஸ்தலர்களை இயேசுவின் நாமத்தை நீங்க வழங்க பேசக்கூடாது என்று சொல்லி எச்சரித்து அவர்களையும் கூட அனுப்பிவிட்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். 6ஆம் அதிகாரத்திலையும் கூட பார்க்கலாம். சீஷர்கள் பெருகி இருந்தார்கள். கிரேக்கர்கள் வந்து தங்கள் விதவைகள் அன்றாட விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று சொல்லி எபிரேயருக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறார்கள். அப்பொழுது 12 சீஷர்களும் கூட்டத்தை வரவழைத்து, நாங்கள் தேவ வசனத்தை போதியாமல் உங்களுக்கு பந்தி விசாரணை செய்வது தகுதியல்ல. அதனால உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியினால ஞானத்தினால நிறைந்த நற்சாட்சி பெற்ற 7 பேரை தெரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் இந்த வேலையை செய்வாங்க. உள்ளே ஏற்படக்கூடியதான சில சில சலசலப்புகள் எல்லாத்தையுமே அவர்கள் விசாரிக்கிறவர்களாக இருப்பார்கள். நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் வேத வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். 5வது வசனத்திலையும் கூட அந்த 7 பேருடைய பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்தேவானும் பிலிப்பையும் புரோகோரையும் நிக்கோனோரையும் தீமோனையும் பர்மேனாவையும் யூத மார்க்க மைந்தனான அந்தியோக்கியா பட்டணத்தானாகிய நிக்கோலோவையும் தெரிந்து கொள்கிறார்கள். அப்பொழுது அப்போஸ்தலர்கள் அவர்களை முன்பாக நிறுத்தி அவர்கள் மேல் கை வைத்து இவர்களை இந்த பணிக்காக அவர்கள் ஆயத்தம் பண்ணுகிறார்கள். இப்பொழுது ஸ்தேவானை குறித்து பார்க்க போகிறோம். ஸ்தேவான் விசுவாசத்திலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து வந்தான்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லிபர்த்தினீர் எனப்பட்டவர்களின் ஆலயத்தை சேர்ந்தவர்களும் சிரேனா பட்டணத்தாரிலும் அலெக்சாந்திரியா பட்டணத்தாரிலும் சிலியா நாட்டாரிலும் ஆசியா தேசத்திலும் சிலர் எழும்பி ஸ்தேவானுடன் தர்க்கம் பண்ணுகிறார்கள். அவன் ஞானத்தோடே பல காரியங்களை பேசித்து எதிர்த்து அவர்கள் கூட அவர்கள் பேசினபடினால அவங்களுக்கு ஸ்தேவானுக்கு பதில் சொல்ல முடியாம போனபடினால எப்படியாவது இவரை இந்த காரியத்திற்காக வகை தேடி ஏதாவது செய்ய வேண்டும் என்கிறதான நோக்கம் கொள்கிறவர்களாக இருக்கிறார்கள். மோசேக்கும் தேவனுக்கும் விரோதமாக இவன் தூஷண வார்த்தைகளை பேசினார் என்று சொல்லி இப்படியாக அவர்கள் ஆலோசனை சங்கத்தாருக்கு முன்பாக கூட்டிக் கொண்டு போகிறார்கள். சோ ஆலோசனை சங்கத்தாரும் கூட அவன் மீது கண்ணோக்கமாய் இருந்தார்கள். அவனுக்கு விரோதமாக அவர்கள் பொய் சாட்சியம் கூட ஏற்படுத்தி வைத்திருந்தார்கள். ஆலோசனை சங்கத்தில் உட்கார்ந்திருந்த அனைவரும் அவன் மேல் கண்ணோக்கமாயிருந்து அவன் முகம் தேவதூதன் போன்ற முகம் போல இருக்கிறதை அவர்கள் கண்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பகுதியோட தொடர்ச்சியும் கூட நாளைக்கு பார்க்கலாம். இந்த பகுதி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் நாங்கள் நம்புகிறோம். God bless you all.